துவண்டிருந்தாலோ துயரிட்டு இருந்தாலோ கவலை கொண்டிருந்தாலோ ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்லிதயம் கொண்ட ஒரு மனிதன். உடலை நன்கு பாதுகாத்து வலிமையாக தான் வைத்திருந்தார். இடையில ஒரு தடவை சந்திக்கும் போது கொஞ்சம் உடல் இளைத்து மெலிந்திருந்தா அப்போ கேட்டேன், இந்த மாதிரி மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு. சரி கவனம், இது உடல் மெலிந்திருக்கிறது குற்றம் பிரச்சனை இல்லை, நீ உறுதியாக இருக்கணும், இதை அறிவுறுத்தி சென்றேன். அதுக்கப்புறம் பார்த்தேன் சரியாக தான் இருந்தார். ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல, பேரதிர்ச்சியாக இருந்தது. அது திடீர்னு இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாருங்கிற செய்தி ரொம்ப துயரத்தை தந்துருச்சு. எதிர்பார்க்கல, கொஞ்சமே எதிர்பார்க்கல. அவனை மாதிரியே உழைத்து முன்னேற துடிக்கிற ஒவ்வொரு இளைஞருக்கும் அவன் வாழ்க்கை ஒரு ப படிப்பினையாக இருக்கணும். செல்வத்திலே மிக முதன்மையான செல்வம் வந்து உடல் நலன்தான். எங்களுடைய ஐயா சைதை துரைசாமி என்னை சந்திக்கும் போதெல்லாம் அறிவுறுத்துறது, உடல் நலமில்லாத கல்வி, உடல் நலமில்லாத செல்வம், உடல் நலமில்லாத புகழ் பயனற்றதுங்கிறது. பாரதியெல்லாம் பாரதி, பட்டுக்கோட்டை, எவ்வளோ பெரிய அறிஞர்கள்லாம் நம்மளோட இளம் வயதிலேயே விட்டு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எவ்வளோ பெரிய படைப்புகள் நமக்கு கிடைச்சிருக்குங்கிற ஏக்கம் இருக்கு. இப்போ அந்த மாதிரி உடல் நலம் பேணணுங்கிறத எல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அது மீள முடியாத பெரும் துயரம். என் தம்பி இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர், குறிப்பாக என் அன்பு பிள்ளைகள், அவருடைய நண்பர்கள், திரையுலக சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். என் அன்பு தம்பி ரோபோ சங்கருக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை கண்ணீரோடு செலுத்துகிறேன்.
மறைந்த ரோபோ சங்கரின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய பின்னர் சென்னை வளசரவாக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், Robo Shankar மறைவு செய்தியை அறிந்தவுடன் பேரதிர்ச்சி அடைந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் உடல்நலமில்லாத கல்வி, உடல்நலமில்லாத செல்வம், உடல்நலமில்லாத புகழ் பயனற்றது என்றும், எனவே அனைவரும் உடல்நலம் பேண வேண்டும் என்றும் அவர் அறிவுரை வழங்கினார். அதன் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்தோம்.